வணக்கம், வாங்க லதா வியூஸ்க்கு. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, ஹேர் ஆயில் தேங்காய் எண்ணெயை வந்து எப்படி நம்ம வீட்டிலே தயாரிக்கலாம், நல்ல முடி வளர்கிறதுக்கு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் வந்து வீட்டிலே சேகரித்து வச்சுருந்த தேங்காவெல்லாம் ஓடை எடுத்துகிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு ஸ்ட்ரைட்டாகவே செக்குக்கு எடுத்துகிட்டு போயிட்டேன். அப்பாவை கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தேன். அவர் வந்து கூட இருந்து பாருங்கள், நம்ம கண்ணு முன்னாடியே அப்படின்னு தேங்காவை வந்து செக்கில் கொட்டி நம்மளுக்கு ஆடி கொடுத்துட்டாங்க. நல்லா வந்து தேங்காய் எண்ணெய் வந்து கொஞ்சமாக தான், ஒரு 7 கிலோ அப்படி தான் தேங்காய் எடுத்துகிட்டு போனேன். ஒரு 4-5 கிலோவுக்கு 4 லிட்டருக்கு அப்படி எண்ணெய் வந்துடுச்சு. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கலங்களாக தான் இருக்கும். அப்புறம் நம்ம ஒரு வாரம் வெயிலில் வச்சு எடுத்தோம்னா நல்லா தெளிஞ்சு வந்துடும். அது கூட சேர்க்கறதுக்கு வந்து அவுரி பொடியும் கருவேப்பிலையும் அப்புறம் மருதாணி ஏற்கனவே நான் அரைச்சி அதை வெயிலில் காய வச்சுட்டேன். இந்த அளவுக்கு கெட்டியாக கருவேப்பிலையை அரைச்சிட்டு இது கூடவே வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம நான் அவுரி பொடி வந்து கடையில் தான் வாங்கியிருந்தேன். அதை வந்து இதிலே சேர்த்துட்டு நல்லா தண்ணி நிறைய இருக்கக்கூடாது, நம்ம பேப்பரில் வச்சோன்னா கூட கீழே வந்துடும். கொஞ்சம் இலக்கமாக இல்லாமல் நல்லா கொஞ்சம் கெட்டியாக, வடை மாவை விட இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அந்த மாதிரி தட்டிட்டு நம்ம கட்லெட்டுக்கெலாம் தட்டுவோம்ல, அந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி நல்லா உருட்டி ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் எடுத்து உருட்டிட்டு நல்லா வெயிலில் வச்சு காய வச்சுட்டேன். ஒரு 2-3 நாள்லேயே காஞ்சிடுச்சு. எல்லாம் வெயில் உள்ளவே வச்சா கூட காஞ்சிடும், நம்ம வீட்டிலே வச்சா கூட ஃபேன் காற்றுலேயே கூட காஞ்சிடும். பாருங்கள், இந்த மாதிரி வச்சு காய வச்சு எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம அது கூடவே செம்பருத்தி பூ, இது வந்து மருதாணி, இது வந்து இந்த அவுரி இலையும் அதுவும் காய வச்சோம் இல்லையா, அது அப்புறம் வெற்றி வேர். வெற்றி வேரை வந்து நான் இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் நல்லாயிருக்குன்னு ஒரு கண்ணாடி பாட்டிலோ இல்லை பிளாஸ்டிக் பாட்டிலோ எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த மாதிரி வெற்றி வேர் நல்லா சுற்றி 3-4 வச்சுருக்கேன் நான். அதில் வச்சுட்டு எல்லாத்தையும் அதில் அடுக்கிட்டு எல்லாம் ஒரு ஒருத்தர் காய்ச்சுவாங்க, நாங்கள் காய்ச்சறதில்ல. அந்த காலத்துலேருந்து இப்படியே தான் வச்சு பண்ணுவோம். அதில் நல்லா எண்ணெய் ஊற ஊற நம்ம கொஞ்சம் மழைக்காலம் அப்படி இருந்துச்சுன்னா கோல்ட் ஆகக்கூடாதுன்றதுக்காக அந்த தேவைப்படுற எண்ணெய் மட்டும் எடுத்து சூடு பண்ணி தேய்ச்சிக்குவோம். இப்போது எண்ணெய் பாருங்கள் எவ்வளோ நல்லா வெள்ளையாக தெளிஞ்சு வந்திருக்குன்னு. இப்போ இதில் ஊற்றிடலாம். நான் 1 லிட்டர் எண்ணெய் அப்படி ஊற்றுறேன். அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு செம்பருத்தி பூவை கூட நம்ம சாமிக்கு போடுறோம் இல்லையா, அதை அப்படியே எடுத்து வச்சு கூட எடுத்துக்கலாம். காஞ்ச பூ தான், அது கூடவே போட்டுட்டு இப்போ பாருங்கள் எல்லாம் ஊற்றிட்டு ஒரு 4 நாள் வெயிலில் வச்சு எடுத்தால் போதும். அதுக்கப்புறம் இதிலே வச்சு நான் அப்படியே தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கலர் பாருங்கள், நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. நம்மளுக்கு எண்ணெய் இந்த எண்ணெய் நம்ம வைக்க வைக்க நம்மளுக்கு முடி வந்து நல்லா வளரும். அவ்வளோ அருமையாக கோல்டு கலரில் எப்படி இருக்குது பாருங்கள், தங்கம் மாதிரி. இந்த மாதிரி தான் இருக்கணும் இந்த எண்ணெய். நம்ம இன்னும் வைக்க வைக்க கலர் மாறும். இதே நம்ம காய்ச்சிட்டோம் அப்படின்னா நல்லா கருப்பாக வந்துடும். ஆனால் நான் இப்படியே தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.